விஜயகுமார் வரேன் இருங்க சார்.
குற்றச்சாட்டுகள் நீங்க வந்து நான் ஏற்றுக்கொள்வது.
ஒரு ஆளும் கட்சியாக இருந்துகிட்டு எதிர்கட்சி மேல இங்க இருக்கக்கூடிய அரசு இயந்திரங்களை எல்லாம் ஏவுறது என்ன மாதிரியான சர்வாதிகாரம்?
இது அடக்குமுறையினுடைய உச்சம், ஆணவம். அதாவது அதிகாரமெல்லாம் வந்து இன்னும் பத்து அமாவாசையில் முடிஞ்சு போட போகுது.
ம்
இவர்கள் வந்து திசை திருப்பதற்கும், அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கெல்லாம் எஃகு கோட்டையாக இருக்கிறதோ அந்த கோட்டையில வந்து இவர்கள் சித சிதைப்பு ஏற்படுத்தி சிதிலம் ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறார். அதனால தான் ஆட்சிக்கு வந்தவுடனே அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையை விட்டு அவர்கள் ரைடு செய்தார்கள், சோதனை செய்தார்கள்.
ம்
அங்கே எதுவுமே கிடைக்கல. இப்போது அந்த மாவட்டத்தை சேர்ந்த அண்ணன் அம்மன் கே அர்ஜுனன் அவர்களுடைய எம்எல்ஏ வீட்டில் ஆய்வு செய்கிறார்கள். இதெல்லாம் எதை காட்டுகுதுன்னா, இவர்கள் லஞ்ச லாப லஞ்சத்துறையை வைத்து இவர்கள் கையில் வைத்துக் கொண்டு நம் மீது அடக்குமுறையை ஏவுகிறார்கள் இவர்கள் என்பதுதான் பட்ட வெளிச்சமா தெரிகிறது. இவர்கள் அத்தனை பேரும் இவர்கள் குற்றவாளிகள். இவர்கள் குற்றம் சார்ந்து இன்னைக்கு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர்கள். இப்ப கூட உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்குது?
ம்
ஒரு குற்றவாளியா இருக்கிறவர், சாதாரண அரசு ஊழியராக இருக்கிறவர் கைது செய்யப்பட்டாவே அவரை டிஸ்மிஸ் செய்யறாங்க.
ம்
இப்படி இருக்கும்போது ஒரு நூத்தி எழுபத்தி ஏழு அரசு சாட்சியங்கள் இருக்கும்போது இவர் மாண்புமிகு அமைச்சராக தொடரலாமா என்கின்ற ஒரு கேள்வியை மீது உச்ச நீதிமன்றம் தொடுத்திருக்கு.
செந்தில் பாலாஜிய
இப்படி இவர்கள் எங்க பட்டாலும் குற்றவாளியாகவே இருக்கிறவர்கள் திமுக. இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எதிரி மீது இப்ப வந்து பத்து மாசத்துல தான் ஆட்சி இருக்கு முடிய போகுது, இவர் அதிமுகவின் மீது ஒரு பழியை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி, ஊழல் செய்துட்டார்கள் என்பதை காண்பிப்பதற்காக வேண்டி இவர்கள் இது பண்றார்கள்.
ம்
அதாவது இவர்கள் வந்து
ஆனா இப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படின்னா ஏதாவது ஆதாரமாவது கிடைக்கணும். ஏதாவது நடந்திருந்தா தானே அவங்களும் இது பண்ணுவாங்க. இப்ப லஞ்ச ஒழிப்புத்துறையே போயிட்டு எல்லா முன்னாள் அமைச்சர்கள் போயிட்டு வெறுங்கையோட தானே வந்திருக்கிறாங்க.
அதுதான் அதுதான் அதாவது நம்ம ஏதாவது தவறு செய்திருந்தா தானேங்க ஏதாவது அங்கிருந்து எடுக்க முடியும்.
ம்
எந்த தவறும் நம்ம செய்யலையே.
ம்
இப்ப இதே வந்துட்டு கதிர் ஆனந்த் துரைமுருகன் அவர்கள் வீட்டில் இருக்கும்போது கட்டுக்கட்டா ரூபா நோட்டுகளை எடுத்து காமிச்சாங்க.
ம்
நான் கேட்கிறது என்ன, லஞ்சத்துறை கேட்பது, இதுவரையிலும் நீங்கள் எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து முக்கியஸ்தர்கள் வீட்டிலெல்லாம் நீங்க லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தினீர்களே, இதை நீங்கள் கைப்பற்றோம்னு நீங்கள் பத்திரிகையில வெளிப்படையா நீங்க சொல்லுங்களேன். இதுவரையிலும் சொல்லலைன்னா அப்ப நாங்க குற்றமற்றவர்கள் தானே. அவர் வழக்கறிஞர் சொல்றாரு, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் பிரதிநிதி, அவரு ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு நீங்கள் வந்து ஒரு தீவிரவாதி வீட்டுல ரைடு நடத்துற மாதிரி ரைடு நடத்துற உரிமையை யார் கொடுத்தது அப்படின்னா அது அரசியல் ஆளுங்கட்சியினுடைய அழுத்தம் தானே காரணம். அதுக்கு அவர் பதில் சொல்லுங்க. கேட்டா நான் வழக்கறிஞர், எனக்கு சட்டம் தெரியும்ன்றாரு. சட்டம் தெரிஞ்சவர் இன்னைக்கு சொல்ல சொல்லுங்க, ஒரு தீவிரவாதி வீட்டுல தான் போலீஸ் எந்தவித அறிவிப்பும் இல்லாம அவர் வீட்டுல ரைடு நடத்தலாம். ஒரு மக்கள் பிரதிநிதியா இருக்கிற ஒரு வீட்டுல லஞ்ச ஒழிப்புத்துறை நோட்டீஸ் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும். உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வழிகாட்டல் நெறிமுறைகள் கொடுத்திருக்கு. அதுல வழி வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுத்ததா? எதுவுமே இல்லாம இங்க உட்கார்ந்து எனக்கு எல்லாம் சட்டம் தெரியும், சட்டம் எல்லாருக்கும் தெரியும். இவர் கேட்டா உங்களுக்கு பேச தெரியல சட்டமன்றத்துல.
மீன் குஞ்சுகளுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து அவர் சட்டமன்றத்தில் போர்க்கோலம் சிங்கம் போல கர்ஜித்த காரணத்தினாலதான் இந்த மத்திய அரசு பின்வாங்கியது. இப்படிலாம் அந்த அவருடைய பேச்சு, அதன் பிறகு வருகின்ற ஒவ்வொரு பேச்சையும் நேரலையும் இந்த விடியா திமுக அரசு நேரலைய தொடர்பை கட்டு ஒளிபரப்புறதே கிடையாது.
ம்
இதுக்கெல்லாம் அவரை பதில் சொல்ல சொல்லுங்க. யாமார்க்கும் குடியல்லோம், எமனை அஞ்சோம், ஏமாறுப்போம் பிணியறுப்போம் என்கின்ற திருமூலருடைய வாசகத்தை முன்வைத்து நாங்கெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள். நாங்கள் வீதிக்கு வரும்போதே வாயில வாய்க்கரிசியை போட்டுக்கொண்டு தான் வருகிறோம். எங்களை அடக்குமுறையால எங்களை அச்சுறுத்த முடியாது, அடக்குமுறையால எங்களை அடக்க நினைக்க முடியாது.
புரியுது சார், புரியுது புரியுது. ஏன் புரியுது. ஏன் வந்து அதிமுகவினுடைய எம்எல்ஏக்கள், ஏன்னா நீங்களே சொன்னீங்க ஒரு கிட்டத்தட்ட அந்த தொகுதியினுடைய மக்களுக்கெல்லாம் அவங்க தான் பிரதிநிதி.
ஆமா,
அப்படிப்பட்ட மக்கள் பிரதிநிதியவே இவங்க பழி வாங்கணும்னு நினைக்கிறதுக்கு என்ன காரணம்? அதிமுக மேல இருக்கிற பயமா?
அதிமுக மேல பயம். இப்ப எல்லாம் இப்ப பத்து மாசத்துல இப்ப மக்கள் கிட்ட எல்லா மக்கள் கிட்டையும் இவர்கள் வீதிக்கு போகும்போது முதலமைச்சர் ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்துக்கிறார்.
எதனால பயம்?
அங்கு புரட்சி தலைவி இதய தெய்வ அம்மா வாழ்கன்னு சொல்லிட்டு தொண்டர்கள் கட்டி எழுப்புகிறார்கள், குரல் மக்கள் எழுப்புகிறார். அங்க அதிமுக தொண்டர்கள் யாராவது அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தாங்களா? மக்களுடைய தன்னெழுச்சியை பார்க்கிறார்கள். இன்னைக்கு அதிமுகவினுடைய அலை மக்கள் அலை வீச ஆரம்பித்து விட்டது. இவர்கள் ஆட்சி கட்டிலிருந்து போக போறாங்க. இவர்கள் வந்து அதனால வேற வழி இல்லாம நம் மீது வந்துட்டு புழுதி வாரி தூட்டுறதுக்கு ஒரு காரணமா ஊழல் செய்துட்டாங்க. மொத்த ஒட்டுமொத்த ஊழல்வாதிகள் யாருன்றது திமுக தான். பதினோரு அமைச்சர்கள் மீது வழக்கு நிலுவையில் இருக்கு. இப்படிப்பட்டவர்கள் நம்ம மீது ஒரு அபாண்டத்தை அவதூறை அள்ளி வீச நினைக்கிறார்கள். அதெல்லாம் மக்கள் மன்றத்தில் எடுபடாது. நாம் குற்றமற்றவர்கள், நாம் நிரபராதிகள்.
புரியுது சார், புரியுது சார். இப்ப செந்தில் பாலாஜியோடைய வீட்டுல இல்ல அதுக்கு தொடர்புடைய பல்வேறு இடங்களையும் இடி ரைடு நடந்தப்ப அங்க நடந்த அந்த சலசலப்புகள் அதெல்லாம் பார்த்தோம்ல, அதற்கும் இங்க அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்களாகட்டும் சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும் அவங்க வீட்டுல எல்லாம் ரைடு நடக்கும் பொழுது நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள்லாம் இருக்குல்ல, எதுவா இருந்தாலும் ஒத்துழைப்பு கொடுப்போம், எந்த கோஷம் கூட நாங்க போட மாட்டோம்னு வெளியில உட்காந்து எங்களுடைய ஆதரவு அப்படின்னு சொல்றாங்களே, இதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அதெல்லாம் எப்படி மக்களுக்கு கன்வே ஆகும்?
அதாவதுங்க, நம்ம சட்டத்துக்கு உட்பட்டவர்கள்.
ம்
வந்திருக்கிற அதிகாரிகள் வந்து ஆளுங்கட்சியால் ஏவப்பட்டிருந்தாலும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு அதுக்கு உண்டான என்னவோ நீங்க வரீங்களா, சோதனை செய்கிறீர்களா, செய்கிறீர்கள். நாங்கள் சட்டத்துக்கு முன் நீதிமன்றத்தில் நாங்கள் பார்த்திருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் நீதிக்கு கட்டுப்பட்டு செல்பவர்கள். நாங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறவர்கள். அவர்கள் தான் வந்துட்டு கார் கண்ணாடியை உடைச்சாங்க, அதிகாரியுடைய கையை முறிச்சாங்க, பெண் அதிகாரியை புகார் கொடுத்தாங்க. இன்னிய வரலையும் எங்க தேடப்படும் குற்றவாளியா செந்தில் பாலாஜியுடைய தம்பியை இன்னும் கூட கைது செய்ய முடியல. அந்த கைது செய்வதற்கு இந்த அரசாங்கம் ஏதாவது முயற்சி செய்கிறதா? மத்திய அரசோடு சேர்ந்து எதுவுமே கிடையாது. இது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மகத்தான இயக்கத்தை ஏதாவது ஒரு இது பண்ணிவிட முடியாதா அப்படின்ற கனவு காண்கிறார்கள். இந்த கனவு நிச்சயம் நிறைவேறாது. இது மக்கள் மன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் செய்யுது சார்.
ம் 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 ம்
இவர்கள் வந்து சுயநலவாதிகள் அல்ல, பொதுநலவாதி. தன்னையே மெழுகாக தேய்த்து கொண்டு மக்களுக்காக உழைப்பவர்கள்.
புரியுது. சுருக்கமா சுருக்கமா.
நீங்க எத்தனை சோதனைகள் நடத்தினாலும் சரி, நாங்கள் குற்றவாளிகள் அல்ல, குற்றமற்றவர்கள், நிரபராதிகள் என்பது மக்களுக்கு தெரியும் சார்.
ஆனா தொடர்ந்து தேர்தலுடைய தேர்தல் வரப்போகுது. நீங்க சொன்னீங்க இன்னொரு பத்து மாதங்களுக்கு தான், மீறி போனா ஒரு பனிரெண்டு பன்னிரெண்டு மாதத்துக்குள்ள தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட்டே வந்துட போகுது.
ஆமா ஆமா, பத்து ஐம்பத்தி ரெண்டு வாரம் தான் சார்.
இந்த இந்த சமயத்துல இந்த சமயத்துல போய் இந்த மாதிரியான எதிர்கட்சி மேல இருக்கக்கூடிய அந்த காழ்ப்புணர்ச்சியை கொட்டுனாங்கன்னா அது அவங்களுக்கெல்லாம் சாதகமா போயிரும், எதிர்கட்சிக்குள்ள உங்களுக்கெல்லாம் சாதகமா போயிரும். அத கூட திமுக யோசிக்க மாட்டாங்களா
அதுதான் ஏன் அதாவது நீங்க கேட்கிற கேள்வி அருமையான கேள்விதான். இப்ப அவர்கள் என்ன சொல்றாங்க, இப்படி அவர்களுடைய ஆளுங்கட்சி தரப்பினுடைய பத்திரிகைகள்லாம் செய்தி வருகிறதுன்னா ஊழல் இவ்வளவு செய்து விட்டார்கள். ஊழல் தான் எப்ப செய்தது, பிம்பத்தை கட்டமைக்க முடிக்கிறாங்க இவர்கள் கட்டமைக்கிறது.
அப்படிங்கிற அந்த பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களோ? ஓ
அதுதான் சொல்றேனே, இவர்கள் நடத்துற அத்தனை சோதனைகளும் ரைடுகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அது வந்துட்டு நல்ல ஒரு இதுவாக பயன்படுத்துகிறது.
ம் ம் சுருக்கமா சுருக்கமா.
இவர்கள் சோதனை செய்யட்டும் தான் நாங்க சொல்றோமே. நாங்கள் சோதனையை வருகின்ற அதிகாரிகளை தடுத்து நிறுத்துறோமா?
ம்
இவர்களை போல தடுத்து நிறுத்துகிற ஆட்கள் கிடையாது. ஏன்னா நாங்கள் குற்றமற்றவர்.
ம்
நீங்க குற்றவாளியா இருக்கும்போது தடுக்கிறீங்க, உடனே ஒரு நெஞ்சு வலிக்கு நாடகத்தை டிராமாவை பிளே பண்றீங்க. அப்படி இல்லை, நாங்களா பண்றது இல்ல. ஐயோ அம்மா என்ன கொல்றாங்களேன்னு சொல்லி கொண்டிய கட்சியில எதையும் துணிச்சலோடு ஏற்றுக்கொண்டு சட்டத்திற்கு முன்னாடி நிரபராதி என்கிற வருகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சுருக்கமா சுருக்கமா. நன்றி நன்றி நன்றி. இன்னும் தொடர்ந்து பேசலாம். இது விஜயகுமார் சார் ரொம்ப சுருக்கமா உங்க இறுதி கருத்து, ரொம்ப சுருக்கமா.
அதான் மகா சிவராத்திரியான இன்ற சிவபெருமானுடைய ருத்ர தாண்டவம் ஆடுகிற இந்த நாளில் ஆளுங்கட்சியினுடைய கோர தாண்டவத்தை கடவுளுடைய அருளாசியோடு மக்கள் துணையோடு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வென்று எடுப்பார். பூலவாரி சுகுமாரனும் உடுமலைப்பேட்டை இஸ்மாயிலும் எங்களுக்கு சக்தியும் தெம்பும் தருவார்கள்.
நன்றி நன்றி
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுகின்ற போது எங்களுடன் கூட்டணி யார் என்பதை வழக்கறிஞர் அவர்கள் தெரிந்து கொள்வார்.
நன்றி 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 நன்றி.